என்னோட கோர்சஸில் நான் ப்ரொவைட் பண்ணுற product henna powder 50 gram, eucalyptus oil 50 ml, piping bag, pre cut sheet, rolled cone, pin 0.5, 0.3, stocking, bowl, spatula, dispenser plus cello tape. அது மட்டும் இல்லாமல் practice cone 7, practice sheet,
government சர்டிஃபிகேட்டும் provide பண்ணிடுவேன். இது என்னோடய ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நான் எடுத்து வச்சிருந்த மெட்டீரியல்ஸ். நான் கொரியர் பண்ணியிருந்த திங்ஸோட யூசேஜ் என்ன, இந்த பொருளை எதுக்காக யூஸ் பண்ணுறோன்ற ஒரு ஐடியா, அது மட்டும் இல்லாமல் என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், எந்த இடத்துல வாங்கினா நல்லாயிருக்கும், எந்த இடத்துல வாங்கலாம், எந்த இடத்துல குவாலிட்டி செக் பண்ணணும் அப்படின்ற எல்லாமே இதில் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு டேவே சொல்லிடுவேன். தியரி செக்ஷன் முடிச்சதுமே கண்டிப்பாக ஒரு டெமோ செக்ஷன் இருக்கும். டெமோவில் எப்படிலாம் பேஸ்ட் பண்ணணும், என்னெல்லாம் மிஸ்டேக்ஸ் பண்ணுவீங்க பேஸ்ட் பண்ணுறப்ப, அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலான்ற A to Z உங்களுக்கு கைட் பண்ணுவேன் வித் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட. ஆஃப்டர் டை ரிலீஸ்க்கு அப்புறம் பேஸ்ட் எப்படி இருக்கும், பிஃபோர் டை ரிலீஸ்க்கு அப்புறம் பேஸ்ட்டோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணுன்ற ஒரு ஃபுல் கைடன்ஸும் இதில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவேன். உங்களுக்கு தேவையான கோன்ஸை நீங்களே ரெடி பண்ணி உங்கள் பிரைட்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதை எப்படிலாம் சேல் பண்ணணுன்ற ஒரு ஐடியாவும் நான் இதில் கொடுப்பேன். டெமோ செக்ஷன் முடிச்சதுக்கப்புறமா உங்களை பேஸ்ட் மேக் பண்ண சொல்லுவேன். அந்த மேக் பண்ண பேஸ்ட்டோட கன்சிஸ்டன்சியை எப்படி செக் பண்ணணும், if in case தண்ணி அதிகமாகிருச்சு இல்லை எதுவும் இஷ்யூ ஆயிடுச்சு அப்படின்னா அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலான்ற ஒரு டிப்ஸும் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அது முடிச்சதுக்கப்புறமா அந்த பேஸ்ட்டை எப்படி சீல் பண்ணணும், அதை எப்படி கோன்ஸாக கன்வெர்ட் பண்ணணுன்ற எல்லா ஐடியாவும் இதில் நான் உங்களுக்கு கொடுப்பேன். டிசைன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஒரு ப்ரைடல் அட்டன் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் டிசைன்ஸ் தேவைப்படுன்ற ஒரு ஐடியாஸ் அண்ட் ஒரு பர்டிகுலர் டிசைன்ஸ்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே நான் கவர் பண்ணிடுவேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு கோன்ஸ் வந்து வேறு யார்கிட்டையும் போய் வாங்கிட்டு நீங்கள் போய் மெஹந்தி பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமே இங்கே நடக்காது. ஸோ உங்களுக்கு தேவையான கோன்ஸு எல்லாமே நீங்களே ஒரு ப்ராப்பர் மெஷர்மெண்ட்டோட மெஷர் பண்ணி அதை சீல் பண்ணுறதுலேருந்து பேக் பண்ணுறதுலேருந்து அதை எப்படி சேல் பண்ணணுன்ற எல்லா நாலேஜும் இதில் நான் கொடுத்துருவேன். டே ஒன்னில் ஒரு சிங்கிளாக ஒரு லைன் போடுறதுலேருந்து ஒரு பெரிய டிசைன்ஸ் வரைகிறதுலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் உங்களுக்கு கூடயே கைட் பண்ணிகிட்டே இருப்பேன். என்னடா ஆன்லைன் கிளாஸு செட் ஆகுமா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோஸ்லேயே உங்களுக்கு தெரியும். ஸோ பேசிக் டிசைன்ஸ்க்கு நான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். Because basics நல்லா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அட்வான்ஸ் லெவல் போகப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ப்ரைடல் பண்ணுறப்ப எந்த ஒரு பதட்டமும் இருக்காது. டெய்லி பேசிஸில் ஒர்க்ஸ் இருக்கும். அட் the same time நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்ஸ் எல்லாம் எப்படி பண்ணணும், இது எப்படி பண்ணக்கூடாதுன்ற ஒரு கைட்லைன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் பண்ண ஒர்க்கை நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். டாடா!